ஜாதி மறுப்பு திருமணம் நடத்தி வைத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகம் சூறையாடப்பட்ட வழக்கில் மணப்பெண்ணின் தாய், தந்தை உள்ளிட்ட பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலியில் வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்த இருவர் காதலித்து வந்தனர். இந்த காதல் ஜோடி ரெட்டியார்பட்டி அருகே உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் தஞ்சமடைந்த நிலையில் அவர்களுக்கு அங்கேயே திருமணம் நடைபெற்றது. இதனை அறிந்து வந்த பெண்ணின் உறவினர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது குடும்பத்தாருடன் செல்ல மணப்பெண் மறுப்பு தெரிவிக்கவே ஆத்திரமடைந்த அவரது உறவினர்கள் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் இருந்த பொருட்களை அடித்து உடைத்தனர். இதுகுறித்த புகாரின் பேரில் மணப்பெண்ணின் தாய், தந்தை உட்பட பதிமூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை எப்போதும் அணுகலாம் என அக்கட்சியின் நெல்லை மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம் தெரிவித்துள்ளார்.